கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி பத்தொன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: தன் வேலையில் அசதியாயிருப்பவன் அழிம்பனுக்கு சகோதரன். தன் வேலையில் அசதியாயிருப்பவன். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். அப்ப ஆண்டவர் சுறுசுறுப்பானவனுக்கு உதவி செய்கிறார், பிரயாசப்படுகிறவனுக்கு உதவி செய்கிறார். ஆனால் தன் வேலையில் சோம்பேறியாய் அசதியாய் இருப்பவனுக்கு ஆண்டவர் உதவ மாட்டார். அழிந்து போகிறவனுக்கு அவன் சமமானவனாய் கருதப்படுவான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிப்போமானால், தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவன் உயர்த்தப்படுவான். தன் வேலையில் ஜாக்கிரதையாயிருக்கிறவனை தேவன் ஆசீர்வதிப்பார். தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், வேலையாகட்டும், எந்த காரியமானாலும் ஜாக்கிரதையாய் கர்த்தருக்குள்ளே வாழுங்கள். அசதியாயிருப்பீர்களானால் அழிவுக்கு நேராக அந்த அசதி நடத்தி சென்றுவிடும். எனவே வேலையில் ஜாக்கிரதையாயிருங்கள், தொழிலிலே ஜாக்கிரதையாயிருங்கள், வாழ்க்கையிலே ஜாக்கிரதையாய் இருங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, தன் வேலையில் அசதியாயிருக்கிறவன் அழிம்பனுக்கு சமானம் என்று வேதம் சொல்லுகிறது. வேலையில் யாராயிருந்தாலும் அசதியாயிராதபடி சுறுசுறுப்பாயிருக்க கிருபை செய்யும். தொழிலிலே சுறுசுறுப்பு, வியாபாரத்திலே சுறுசுறுப்பு, வேலையிலே சுறுசுறுப்பு உண்டாகட்டும். நீங்கள் உங்கள் வேலையிலே உங்கள் வியாபாரத்திலே ஜாக்கிரதையாய் இருந்து தொழில் செய்யுங்கள், வேலை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார். வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவன் ராஜாக்களுக்கு முன்பதாக நிற்பான் என்றால் என்ன அர்த்தம்? ராஜாக்களுக்கு முன்பதாக உயர்த்தப்பட்டவனாய் காணப்படுவான். தன் வேலையில் உண்மையாயிருக்கிற மனிதனை கர்த்தர் உயர்த்துவார். நீங்களும் வேலையில் உண்மையாயிருப்பீர்களானால், தொழிலில் உண்மையாயிருப்பீர்களானால், உங்கள் தொழில், உங்கள் வேலையில் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.